This video is presented by Dream Home Designs, Tenkasi.
இது எதுக்குமா இது? என்னம்மா இது?
இது கடுப்பில
கருவேப்பிலையம்மா. எதுக்குமா இது?
வீட்டுக்கு.
உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்து.
இன்னைக்கு காணும் பொங்கல். நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு வந்து இன்னைக்கு தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து எங்கள் பெரியம்மா, அக்கா, அத்தா, அண்ணா, அண்ணி, அப்புறம் எங்கள் பசங்க, எங்கள் குட்டி பேத்தி எல்லாருமே வந்திருக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு நாங்கள் கறி குழம்பு வச்சு சாப்பாடு செஞ்சு சாப்பிட போகிறோம். அருவாமனையில் இருக்கோம் தெரியுமா? உட்காருங்க. இப்போ கறி குழம்புக்கு நானும் பெரியம்மாவும் சேர்ந்து வெங்காயம் நறுக்கிட்டு இருக்கோம். வெங்காயம் எவ்வளோ வேணும் பெரியம்மா? அரை கிலோ வெங்காயமா? கருவேப்பிலை பறிச்சுட்டு வாங்க. கருவேப்பிலை பறிச்சுட்டு வா.
கருவேப்பிலைக்கு வேப்பிலை பறிச்சுட்டு வர போறாளா?
அது வேப்பிலை
ஆ தெரியுமா, நான் போயிட்டா.
பாப்பா சமைப்பாங்க.
அதுயா அதுயா ம்
செருப்பு தூரம் எடுக்கணும். கருவேப்பிலை இதில் பிய்யுந்தா இந்த இருக்கு.
இந்தாக்கா. ஆ கடுப்பில.
பெரியம்மா நம்ம போய் கழுவுமா பெரியம்மா? சிக்கனை மட்டன் தானே கழுவணும் முதல்ல.
ஒட்டுதான் செய்யும். நம்ம பார்த்து வரணும். நம்ம பறிச்சுக்கிட்டே இருந்தா அதுதான் கொடுக்கக்கூடாது. சொன்ன மாதிரி எனக்கு வேணுமா? நாளைக்கு இங்கே தானே இந்திரா?
ஆமாக்கா.
அப்படியே எல்லாம் இங்கே.
ம் கழுவலாமா? சிக்கன்லாம் கழுவுறதெல்லாம் எடுத்துக்கலாம்ல அப்படியே? ஆமாம். பாப்பா கழுவலாம். அவ முடிச்சுங்க. அவங்க நாளைக்கு இந்த கத்திரிக்காய் மிளகாத்தெல்லாம் சுட்டு ஒரு பச்சடி வைப்பாங்களாக்கா.
இல்லை இல்லை சப்பாத்தி வேணும் போட சொல்லிருக்கான். நூறு சப்பாத்தி போட சொல்லிருக்கான் அவங்களெல்லாம் சேர்த்து.
இந்தாச்சி பத்து சென்ட்.
இது எதுக்குமா இது? என்னம்மா இது?
இது கடுப்பில.
கருவேப்பிலையம்மா. எதுக்குமா இது?
அது கொத்திக்கிட்டு.
ஆ சமைக்கிறதுக்காம்மா?
ம் ஒன்று.
எவ்வளோ பறிச்சுட்டு வந்திருக்கேன்? கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்திருக்கியோ?
ஆ
சரி, நம்ம சமைப்போண்ணே. ம் பெரியம்மா, இப்போ இன்னைக்கு ஒன்றரை கிலோ நாங்கள் வந்து மட்டன் வாங்கியிருக்கோம். அது குழம்பு வைக்கிறதுக்காக கொஞ்சமாக பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாம் போட்டு பொடிச்சிட்டு இருக்காங்க. எடுங்க பெரியம்மா, நான் வலிச்சிடுறேன்.
பாரு, நல்லா இடி.
நல்லா இடிபட்டுருச்சாமா.
ஆ
இது நல்லா இப்படி இடிச்சோடனே வாசனையாக இருக்கு பெரியம்மா. நல்லா
ம் இந்த காலம் இடித்து தானே சோளம்லாம் இடித்து தான் வேகணும்.
எல்லாமே இந்த மாதிரி இடிச்சு தான் செய்வீங்க அப்போ.
ஆமாம், நாலு மணிக்கே எழுந்திரிச்சி சோளம் இடிக்கணும்.
ம் அடுத்தது என்ன போடணும் பெரியம்மா?
ம் இஞ்சி
இப்போ நாங்கள் வந்து ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி போடுறோம்.
காலி பண்ணிட்டீங்களா? இன்னொரு ஜூஸ் வேணுமா எனக்கு?
சங்கரி குரு
சங்கரி இல்லை, சந்தன மாதிரி.
தெரமணி குரு.
ஆ, இந்த ஜூஸ்
அம்மா ஆ.
பெரியம்மா, நான் இடிக்கட்டுமா கொஞ்சம்?
வேண்டாம், நான் இடிச்சிருவேன்.
நீங்கள் இடிச்சிருவீங்களா?
ஆ வேண்டாம் வேண்டாம், நீங்கெல்லாம் செதற விட்டுருவீங்க.
இல்லை நான் வேணா கொஞ்சம் இடிச்சு தரேன். நாங்கள் சதற விட்டுருவோமா?
ம்
உங்களை மாதிரி எங்களுக்கு இடிக்க தெரியாதுன்னு சொல்கிறீங்க.
ம்
இப்போ பூண்டு போடலாமா பெரியம்மா?
ஆ போடலாம்.
இது வந்து ஒரு நூற்றம்பது பூண்டு உரிச்சு வச்சுருக்குறோம் நாங்கள். நல்லா நைஸாக அரைஞ்சிருச்ச மாதிரி, அம்மியில் அரைச்ச மாதிரி ஆயிடுச்சு பெரியம்மா. இது
மெல்ல வலிச்சிரு. அந்த காலம் அம்மி உரல் தானே.
எல்லாமே என்ன கிரைண்டர்லாம் கிடையாது, மிக்சிலாம் கிடையாது.
ஆமாம், தோசைக்கெல்லாம் ஆட்டு உரல் தான்.
பெரியம்மா ஜீரகம் போட்டுருவோமா?
ம்
ரெண்டு ஸ்பூன் போடுறீங்களா பெரியம்மா? ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இருக்குமா இது?
ம்
ஜீரகம் நிறைய போடுவீங்களோ?
போதும்.
போதுமா?
ம் மிளகெல்லாம் வேண்டாம்.
மிளகு போடணுமா பெரியம்மா? மிளகுலாம் வேண்டாமா?
ம் அது கருவாட்டுக்கு தான்.
சரி சரி பெரியம்மா.
குச்சிட்டேன். அண்ணாக்கு என்ன ஜூச்சு?
ராயபரதி அது லெமன்.
என்ன ஜூஸ் இது? ஆ, கரும்பு ஜூஸா? இங்கே லெமன்லாம் இருக்குது, நீங்கள் கம்பு ஜூஸ் தரீங்க.
சும்மா கம்பு ஜூஸ்க்கு கரும்பு இல்ல.
எலுமிச்சம்பழம்லாம் இருக்குது இதில். எலுமிச்சம்பழம் என்ன கலரில் இருக்குது?
அது அப்படி அப்பாடுமா
ம் ஆ
வலிக்கட்டுமா பிரியமா?
ம்
நல்லா இடிச்சாச்சு என்ன பிரியமா? இது இது கூட இனி வெங்காயம் மட்டும் போட்டு இடிக்கணுமா?
ம் ஆமாம், இது தேங்காயோடு போடணும். சரி,
சரி.
ஈரங்க
நாங்கள் இது ஒன்றரை கிலோ மட்டனுக்கு அரை கிலோ வெங்காயம் எடுத்து உரிச்சு வச்சுருக்கிறோம். இது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தட்டிக்கலாம்.
சிந்தாத.
கொஞ்சம் கொஞ்சமாக போட பிரியமா? எவ்வளோ போட?
ம் கொஞ்சம் போடு.
அப்போ தானே வெளியே தெரிக்காதுன்னு.
ம்
இடிச்சிட்டு எடுத்துக்கலாமா பிரியமா?
ஆ
யார
இப்ப நீ ஒண்ணு மறக்க சொன்னா.
ஏடி அவனை திட்டல, உனக்கு ஒரு பாயிண்ட் வந்துட்டா. அந்த ஒன்னு தான் அவன் வெளியே போயிட்டான்.
இப்போ எடுத்துடலாமா பிரியமா?
ம் எடுத்துடலாம்.
எல்லா வெங்காயமும் அரை கிலோ வெங்காயமும் இடிச்சாச்சு என்ன பிரியமா?
ஆமாம், இடிச்சாச்சு.
ஆ. இப்போ நாங்கள் அங்கெல்லாம் வந்து நறுக்கி போடுவோம்.
ம்
அதான் அதை விட இது குழம்பு நல்லாயிருக்கும் என்ன?
ஆ இதை நீ சாப்பிட்டு பாரு.
ஆ அப்படியா?
அப்படியெல்லாம் நறுக்கப்படாது தாயி. குழம்புக்கு வெள்ளாங்கம்
ஆ ம்
அந்த இஞ்சி அரைச்சி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கறியை வ வதக்கணும்.
ம் ம்
வதக்கிட்டு இதை அவிய போட்டுறணும்.
ஆ
ஈராங்கி மஞ்சள் போட்டு அரை அவிய போட்டுறணும்.
ம்
பிறகு இறக்க போகையில் தேங்காயும் சீரகம் ஊற்றி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு செத்த கொதிக்க விட்டு இறக்கி தாளித்து சாப்பிட்டு பாரு, நல்லாயிருக்கும்.
ஆமாம். ம் அப்படியா?
ஆ
ம். நாங்கள் இப்போ கறி குழம்புக்கு வெங்காயம், இஞ்சி பூண்டு, பட்டை, சோம்பு, கிராம்பு, ஜீரகம் எல்லாமே சேர்த்து நல்லா உரல்ல தட்டி வச்சுருக்குறோம். அடுத்தது குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி சூடானதும் கறியை போடுறோம்.
இப்போ நாங்கள் அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இஞ்சி பூண்டை போடுறோம். உப்பு போடணுமா பெரியம்மா?
வேண்டாம் வேண்டாம், இப்பவும் போடக்கூடாது.
உப்பு போடக்கூடாதா?
ஆ, அது மசாலா போட அவியாண்டா, இப்பவும் போட்டால் அவியாது.
அப்படியா? ம், சரி சரி. இது பட்டை சோம்பு அரைச்சி வச்சிருக்குது, எப்போ போடுவீங்க பெரியம்மா?
அது பெற போடும்.
சரி. நானும் பெரியம்மாவும் ஒரு பக்கம் கறி குழம்பு வச்சுட்ருக்கோம். இன்னொரு பக்கம் எங்கள் பசங்க வந்து சிக்கன் வறுவல் செய்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது சிக்கன் எவ்வளோ? நாலு கிலோ சிக்கனா? ஆ, சிக்கன் வறுவலுக்கு நாலு கிலோ சிக்கன், நூற்றம்பது கிராம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, நல்லெண்ணெய் நூறு கிராம், உப்பு, கருவேப்பிலை இவ்வளோ எடுத்து வச்சுருக்கோம். இப்போ கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கீங்களா பெரியம்மா? எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கீங்க?
ஒரு ஒன்றரை லிட்டர் இருக்கும்.
ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கீங்க.
ம்,
ம். இப்போ நல்லா கொதிச்சு கறி வேகணும் என்ன பெரியம்மா?
ஆமாம், கறி வேகணும்.
நூறு எண்ணெய் ஊற்றிக்கோங்க நல்லா.
ஊற்றுதமில்ல.
இப்போ கறி போட்டுக்கோங்க.
இது
பக்கெட்லையா சேர் நினச்சி உட்காந்துட்டியோ பாப்பா?
யாருன்னு வச்சது?
ஆ, அந்த சேர் நினச்சி உட்காந்துட்டியோ?
இது இந்த தெரு,
கீழே விழுந்துட்டு ஆ
இந்த தெரு கண்டுட்டு இந்த தெரு.
ஏன்னா அடிச்சது பாப்பாக்கு?
இந்த தெரு
இது என்ன புண்ணு?
அது ஒன்று, அது மாதிரி ஒன்று.
தீயை கொஞ்சம் சுள்ளுன்னு போட்டு
இது என்னெல்லாம் போடுறீங்க பெரியம்மா?
கொத்தமல்லி பொடி, மிளகாத்த பொடி, மஞ்சள் பொடி.
ஆ, மூணு சேர்த்து வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
அளவு எவ்வளோ பெரியம்மா?
ஆ, ஒரு இரநூறு இருக்கும்.
அளவு மொத்தமே சேர்ந்து இரநூறு கிராம் இருக்கும்.
ஆ, இரநூறு.
சரி பெரிய.
இறாங்க.
வெங்காயம் இடித்து வச்சிருக்கக்கூடிய வெங்காயமா?
ஆமாம், இடித்து வச்சுருக்கு. உப்பு எடுத்துகிட்டு வந்துடுறா.
உப்பு எடுத்துட்டு வரவா?
ஆ, தண்ணியை பாரியா போதுமா? ம் ம் ஒரு காங்காட்டை போட்டுக்குவோம்.
ம். இந்த அரைச்சி வச்சுருக்க பட்டை சோம்பு போட வேண்டாம் பெரியம்மா?
அது பிறகுதான்.
அப்புறமா தான் போடுவீங்களோ?
ஆ சரி.
இது தேங்காய் வீட்டிலேருந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு மூடி தேங்காய், அப்புறம் நம்ம தட்டி வச்சிருந்த ஜீரகம், பட்டை, சோம்பு எல்லாம் சேர்த்து இதில் போட்டாச்சு.
ஆமாம்.
நல்லா கொதிக்கணும். என்ன பெரியம்மா இது?
ஆ, கொதிச்சதும் இறக்கி அந்த தண்ணி தாளிச்சுதான்.
ஆ,
உப்பு தேவையான அளவு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது இப்போ நல்லா வதங்கணும். அந்த சிக்கனில் இருக்க தண்ணியிலே இது நல்லா வதங்கிடும்.
குழம்பு ரெடி ஆகிடுது, இறக்க போகிறேன். எப்படி விறகு போட்டு எரிச்சிருக்கேன்.
எண்ணெய் ஒரு இதில் ஊற்றி தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிடுவோம். போதுமா பிரியமா?
ஊற்றிரு.
இன்னும் கொஞ்சம் ஊற்றிடவா?
ஆ புறாத்து.
கடுகு அதில் இருக்கு பிரியமா. இப்போ எடுங்க. இதை வேற இவ்வளோ அள்ளி போட்டிருக்கேன், ஏதோ ஒரு பெரிய கல்யாணத்துக்கு சோறுங்கிற மாதிரி. அவ்வளோ நேரம் அது வெந்துருக்கு. சூடாக இருக்கும் பெரியம்மா, பார்த்து.
ஆ ஊற்றட்டுமா?
ஆ ஊற்றுங்க பெரியம்மா. இப்போ தாளித்து ஊற்றியாச்சு கறி குழம்புக்கு. வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம்.
கொண்டாலாட்ட
நல்லா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு, சூப்பராக செம வாசனை வருது.
சொல்லுங்க.
இப்போ கருவேப்பிலையை போட்டு இறக்கிடுவோம். சூப்பராக இருக்குது சிக்கன், வாசனையே கும்முன்னு இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம்.
ஆ எடுத்துக்கம்மா.
ஐயோ, எனக்கு மட்டும் வெயில் அடிக்குது.
அப்ப எங்க வேணும்?
அப்ப எங்க ஊத்தணும்? எங்க வச்சுட்டு பாஸ் பண்ணுங்க.
ஆ சரி விட்டுரு. ஆ விட்டுரு விட்டுரு.
சின்ன பிள்ளைகளுக்கு வச்சுக்கிறேன்னா.
நானும் சின்ன பிள்ளை, இது சின்ன பிள்ளை, இது எருமை கடா.
போட்டேன்.
இங்க எனக்கு வை. நான் சின்ன பிள்ளை.
ஏய் ஏய் சைலன்ஸ்.
கொஞ்சம் கொஞ்சம் உட்காரு.
கொடுங்க, இவங்களுக்கு நான் வச்சிடறேன்.
அப்பா வந்து அம்மா பெண்
அப்படி ரைட்டில் மெல்ல.
ஊற்று.
தமிழ் பெண்
ஓகே டன்.
பாப்புக்கு என்ன வேணும்? கறி சாப்பிடலாமா?
கழு சாப்பிடுங்க.
கறி சாப்பிடுவியா பாப்பா நீ?
உப்பு போதும்.
யாருக்கா சிக்கன் வேணா வாங்கிக்கோங்க. பாப்பு சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பாப்பா நல்லா இருக்கு சொல்லுமா.
அப்படி சொல்லு.
அவ தவிர அதை தவிர மித்த
பாப்பா எப்படி இருக்கு?
சாப்பாடு எப்படிமா இருக்கு? நல்லாக்கா? சுப்பாக்கா?
மட்டன் குழம்பு சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
சபா சாப்பாடு எப்படி இருக்கு?
ரெண்டுமே அருமையாக இருக்குது. சிக்கனை ஃபுல்லாக இன்றைக்கி நான் தான் காலி பண்ண போகிறேன், இவங்களுக்குலாம் கிடையாது.
பொன்னுச்சாமி சாப்பாடு எப்படி இருக்கு?
நான் என்ன வேணும் மவி?
குழம்பு கறி போடவா?
குழம்பு மட்டும்
ஆஹா ஆஹா, வெறும் குழம்பு.
சோறுலாம் எப்போ இருந்துங்கிறதானே வெறும் கறி திங்க.
சிக்கன் சாப்பிடு பாப்பா.
சாப்பிட ஓகே. உங்களுக்கு சிக்கன் என்ன?
ம் ஆ சிக்கன் சாப்பிடு, சிக்கன் சாப்பிடு. ம் ஆ ம் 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 அப்படியா? ஆ ஆமாம். ஊருக்கு வந்து பாப்புக்கிட்ட நல்லா பேச கை கழுவிட்டு வரலாமா பாப்பு? ஆ அச்சிருவியோ? யாரு? ஜூலியா? அது கை கழுவிட்டு வரலாமா?
அந்த அவி உனக்கு பெருசா இருக்க சோத்து சட்டி எங்க?
ஆ சரி பாப்பா, இதை பூட்டியாச்சி கொடுத்துட்டு வா. அந்த லெமனை, இந்த லெமனை பூட்டியாச்சி கொடுத்துட்டு வா.
இருந்தாங்க.
ஆ இது யாருமா? இது யாருமா? ஆ இது யாருமா? இது பூட்டியாச்சி அம்மா. சரி பூட்டியாச்சி சாப்பிட வர சொல்லு.
ஆ
ஆ கை பிடிச்சி கூட்டு வா போகலாம். பூட்டியாச்சி கை பிடிச்சி கூட்டு வா, சாப்பிட போவோம். கை பிடிச்சி கூட்டு வா. ஆ கூட்டு வா போகலாம். ஆ வாங்க பாட்டி சொல்லு, வாங்க பூட்டியாச்சி சொல்லு. ஆ சாப்பிடலாமா கேளு.
ம் ஆ சாப்பிடலாம்.
மட்டன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாரும் சேர்ந்து செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.
இது என்ன சாப்பிடுது?
அது சிக்கன் சாப்பிடுது.
அது கறி சாப்பிடுது.
சிக்கனா?
ஆமாம் சிக்கன் தான்.
ஏய்
ஆ.
அடே.
அதுக்கு இறங்க மாட்டேக்கு.
சாப்பிடு.
ம்.
இல்லை, அது வீடியோ எடுக்கணும்னா வெக்கப்படுது.
சாப்பிடு சாப்பிடு.
நான் தோனி தாத்து தோனி
இங்கிட்டு வந்துரு.
தோனி தாத்து தோனி தோனி தாத்து.
சொல்லு.
தத்தை மூடிட்டு நான் வந்து மூடிட்டு.
ஆ, இப்போ சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொன்னது.